வணக்கம். அன்று, அல்ல இந்த இரண்டுக்குமே ஒரே பொருள் தான். அதாவது இல்லை என்ற ஒரு பொருள் உண்டு. அன்றுன்னு சொன்னாலும் அல்லன்னு சொன்னாலும் ஒரே பொருள் தான். இது எங்கே வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, இந்த அன்று என்ற வார்த்தையோ அல்லது அல்ல என்ற வார்த்தையோ அஃறிணையில் மட்டும்தான் வரும் என்பதை புரிஞ்சுக்கணும். அஃறிணையில் மட்டும்தான் வரும், உயர்திணையில் வராது. உயர்திணையில் அன்றுன்னு சொல்லக்கூடாது, உயர்திணையில் அல்லன்னு சொல்லக்கூடாது. இப்போ அஃறிணைன்னா என்ன? இப்போ ஆடு, மாடு, அதாவது உயிர் அற்றவைகள் அஃறிணையில் வரும், உயிர் உள்ளவையும் அஃறிணையில் வரும். அதாவது மனிதர்கள் அல்லாத, தேவர்கள் அல்லாத, நரகர்கள் அல்லாதவர்கள் எல்லாமே அஃறிணை தான். அந்த அஃறிணை வந்து நமக்கு ஒன்றன்பால், இன்னொன்று பலவின்பால் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரியுது. ஒன்றன்பால் அப்படின்னா அஃறிணை வந்து ஒன்றை சொன்னோம்னா அது ஒன்றன்பால், அஃறிணையை வந்து பல சொன்னோம்னா அது பலவின்பால், இல்லைங்களா? மாடு அப்படின்னா அது ஒன்றன்பால், மாடுகள்னா பலவின்பால், நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அதே போல் மலை அப்படின்னா ஒன்றன்பால், மலைகள் அப்படின்னா பலவின்பால். இதிலெல்லாம் அஃறிணையில் வருது. இப்போ அன்றுங்கிற வார்த்தை எப்படி வருதுன்னா, ஒன்றன்பாலில் சொன்னோம்னா அன்றுன்னு சொல்லணும். எப்படி? இது நாடு அன்று. நாடு என்பது ஒருமை, ஒன்றன்பால். எனவே இது நாடு அன்று அப்படின்னு சொல்லணும். அதே போல் இது ஊரன்று அப்படின்னு சொல்லணும். ஊர் என்பது ஒன்று தான். இதில் இதுன்னு சொல்லக்கூடாது, ஊரை மட்டும் இகுதுன்னு சொல்லணும். ஏன்னா வரும் வார்த்தை வந்து உயிரெழுத்தில் வந்தால் இதுன்னு சொல்லக்கூடாது, இகுதுன்னு சொல்லணும். அதனால் இஃது ஓர் அன்றுன்னு சொல்லணும். இப்போ அன்றுன்னு ஏன் சொல்கிறோம்? நாடு, ஊர் என்று ஒருமையில் சொல்லும்போது அன்றுன்னு சொல்கிறோம். இதே பலவின்பால் சொல்லும்போது இவை நாடுகள் அல்ல. பலவின்பாலில் சொல்லுகிற பொழுது நாடுகள் அல்ல அப்படின்னு சொல்லணும். இஃது ஊர்கள் அல்ல அப்படின்னு சொல்லணும். அப்போது அஃறிணையில் தான் வரும். அன்று அல்ல அப்படிங்கிறது ஒன்றன் பாலாக சொல்லுகிற போது அன்றுனும், பலவின் பாலாக சொல்லுகிற போது அல்லன்னு சொல்லணும். அப்போ உயர்திணையாக இருக்கிற போது உயர்திணையில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இவர் மனிதர் அல்லர் அப்படின்னு சொல்லணும். இவர் மனிதர் அல்லர், இந்த அர் இதை சேர்த்துக்கணும். அவர்கள் நல்லவர் அல்லர் அப்படின்னு சொல்லணும். அவர்கள் நல்லவர்கள் அல்லர்னு எழுத வேண்டியில்லை. அவர்கள் அப்படின்னு சொன்னாலே அது பன்மை விகுதி குறிக்குது. எனவே நல்லவர்னு சொன்னால் போதும். அவர்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் நல்லவர் அல்லர். அப்போ உயர்திணையாக இருந்தால் அல்லர்னு சொல்லணும். ஒன்றன்